எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் அறிவியல் பாடம், கட்டகம் 3, காற்று. ஆசிரியர் கையேட்டில் மூன்றாவது கட்டகமாக காற்று உள்ளது. இக்கட்டகத்தில் 4 மற்றும் 5ஆம் வகுப்புகளுக்கான செயல்பாடுகள் இணைத்து கொடுக்கப்பட்டுள்ளன. மொத்தம் 4 நாட்களுக்கான செயல்பாடுகள் இக்கட்டகத்தில் உள்ளன. இந்த கட்டகத்தின் துவக்கத்துல ஆஹா அறிவியலாக ஆக்சிஜன் அவசியம் என்ற செயல்பாடு உள்ளது. எரிவதற்கு ஆக்சிஜன் தேவை என்பதை மாணவர்கள் செய்து பார்த்து அறிந்து கொள்ளும் வகையில் இந்த ஆஹா அறிவியல் செயல்பாடு உள்ளது. உரிய இடங்களில் பதாகைகளை உயர்த்தி காட்டி இச்செயல்பாட்டை செய்ய வேணும். செயல்பாட்டின் போது நெருப்பு, மெழுகுவர்த்தி ஆகியவற்றை கவனமா கையாளணும். இச்சோதனையின் போது என்ன நிகழ்ந்தது? ஏன் மெழுகுவர்த்தி அணைந்தது? வண்ண நீர் கண்ணாடி குவளையினுள் மேலே ஏற காரணம் என்ன போன்ற வினாக்களை கேட்டு மாணவர்கள் பதில்களை கண்டறிய கலந்துரையாடுவதை ஊக்குவிக்க வேண்டும். மாணவர்களில் சரியான பதிலளிக்க முயற்சிப்போரை பாராட்ட வேண்டும். அதன் பின்னர் கண்ணாடி குவளையினுள் ஆக்சிஜன் இருக்கும் வரை மெழுகுவர்த்தி எரிந்தது. ஆக்சிஜன் தீர்ந்த பின் மெழுகுவர்த்தி அணைகிறது. அந்த வெற்றிடத்தை நிரப்ப வண்ண நீர் மேலே ஏறுகிறது என்பதை ஆசிரியர் விளக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து இரவில் மரத்துக்கு அடியில் படுத்து ஏன் உறங்கக்கூடாது என்பதற்கான காரணத்தினை பெரியவர்களிடம் கேட்டறிந்து வருமாறு கூற வேண்டும். செயல்பாடு 9, காற்றின் முக்கியத்துவம். இரு வகுப்புகளுக்கும் இணைந்து இந்த செயல்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர் மாணவர்களை இரு குழுக்களா பிரிச்சு காற்றின் பயன்கள் எழுதப்பட்ட துண்டு சீட்டுகளை அட்டை பெட்டியில் போட்டு மேஜையின் மீது வைக்க வேண்டும். தொடங்கலாம் என ஆசிரியர் கூறியவுடன் முதல் குழுவிலிருந்து ஒருவர் அட்டை பெட்டியில் உள்ள ஒரு சீட்டை எடுத்து அதில் எழுதப்பட்டுள்ள குறிப்பை படித்து காற்றின் பயனை கண்டுபிடிக்கும் வகையில் நடித்து காட்ட சொல்ல வேண்டும். சரியான பதிலை கூறும் குழுவினருக்கு நட்சத்திரம் வழங்கி பாராட்டவும். அடுத்ததாக இரண்டாவது குழுவிலிருந்து ஒரு மாணவர் மேற்கூறியபடி அச்செயல்பாட்டை தொடர வேண்டும். ஆசிரியர் அதிக நட்சத்திரம் பெற்ற குழுவினரை பாராட்ட வேண்டும். விளையாட்டின் முடிவில் காற்றின் பயன்கள் அனைத்தையும் மாணவர்களைக் கொண்டே தொகுத்து கூற சொல்ல வேண்டும். தொடர்ந்து பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சிகளை செய்ய சொல்ல வேண்டும். செயல்பாடு 11க்குரிய முன் தயாரிப்பாக மாணவர்களை இரு குழுக்களாக பிரித்து காற்று மாசுபாட்டை குறைக்க நாம் செய்ய வேண்டியவை பற்றி, செய்யக்கூடாதவை பற்றி செயல் திட்டம் தயாரிக்க வீட்டிலுள்ள பெரியவர்களிடம் கேட்டோ, இணையதளத்தில் தேடியோ, நூலகத்துக்குச் சென்றோ தகவல்களை திரட்டி வரும்படி கூற வேண்டும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்ட வேண்டும். செயல்பாடு 10. அடுத்ததாக காற்று மாசுபாடு என்ற செயல்பாடானது இரண்டு வகுப்பு மாணவர்களுக்கும் பொதுவானது. ஆசிரியர் மாணவர்களிடம் முன் தயாரிப்பில் தொங்கவிடப்பட்ட எண்ணெய் தடவப்பட்ட வரைபடத்தாள்களை எடுத்து மேஜையின் மீது வைத்து உற்றுநோக்க சொல்ல வேண்டும். ஒவ்வொரு குழுவினரும் தங்கள் வரைபடத்தாள்களை மாணவர்களுக்கு காட்டி அதை தொங்கவிட்ட இடம் பற்றியும் அதில் படிந்துள்ள மாசுக்களின் அளவு பற்றியும் கூறி அவற்றின் வேறுபாட்டினை பற்றி வினாக்கள் கேட்டு கலந்துரையாட சொல்லவும். மாணவர்களின் பதில்களுக்கு பின் காற்று மாசுபாடு ஏற்படுவதற்கான காரணங்களை அறிய காணொளியை பார்க்கச் சொல்லி கேள்விகளை கேட்டு கலந்துரையாடி மாணவர்கள் கூறிய பதில்களை கரும்பலகையில் எழுத சொல்ல வேண்டும். அதன்பின் காற்று மாசுபடுவதால் ஏற்படும் பாதிப்புகளை மாணவர்களிடம் கேட்டு பட்டியலிட்ட பின் அவர்களின் கருத்து சரியானதா என்பதை அறிய காணொளிகளை காணச் செய்யவும். அதன்பின் காற்று மாசடைவதால் ஏற்படும் விளைவுகளை தொகுத்துக் கூற செய்ய வேண்டும். காணொளியை காண்பிக்க இயலாத சூழலில் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்ட பட அட்டைகளை காணச் செய்து காற்றின் மாசுபாட்டின் விளைவுகளை மாணவர்களைக் கொண்டே தொகுத்துக் கூற செய்ய வேண்டும். அதனைத் தொடர்ந்து இரண்டு வகுப்புகளுக்கும் உரிய பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் சார்ந்த பயிற்சிகளை செய்ய சொல்ல வேண்டும். செயல்பாடு 11. காற்று மாசுபாட்டை குறைப்போம் என்ற செயல்பாடும் இரண்டு வகுப்புகளுக்கும் பொதுவானது. ஆசிரியர் மாணவர்களிடம் முன் தயாரிப்பாக தயாரித்து வந்த செயல் திட்டத்தை மற்றவர்கள் முன்னிலையில் வழங்கி அதன் அடிப்படையில் கேள்விகளை கேட்டு கலந்துரையாட வேண்டும். அதன் பின்னர் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடநூல் பக்க எண் 102 உள்ள காற்று மாசுபாட்டை தவிர்த்தல் என்ற தலைப்பிலுள்ள பத்தியையும், 4ஆம் வகுப்பு மாணவர்களை பாடநூல் பக்க எண் 96 உள்ள காற்று மாசுபாட்டை குறைக்கும் வழிமுறைகள் என்ற பத்தியையும் வாசிக்க 10 நிமிடம் கொடுக்க வேண்டும். பின் மாணவர்கள் தாங்கள் அடிக்கோடிட்ட புரியாத வார்த்தைகளுக்கு ஆசிரியர் விளக்கம் தர வேண்டும். பின்னர் மாணவர்கள் பாடநூலில் வாசித்த காற்று மாசுபாட்டை குறைக்கும் வழிமுறைகளை தொகுத்து கூற சொல்ல வேண்டும். தொடர்ந்து இரு வகுப்புகளுக்கும் பயணம் செய்வோம் பகுதியிலுள்ள பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை செய்ய சொல்ல வேண்டும். செயல்பாடு 12. சுவாசம் சிறக்க மாசை குறைப்பேன் என்கிற இச்செயல்பாடு இரண்டு வகுப்புகளுக்கும் பொதுவானது. ஆசிரியர் மாணவர்களிடம் சில கேள்விகளை கேட்டு கொரோனா பற்றியும் காற்று மாசுபாடு பற்றியும் கலந்துரையாடி மாசுபாட்டினால் ஏற்படும் நோய்களை பற்றிய காணொளியை காணச் செய்ய வேண்டும். காணொளியை பார்த்தபின் அது பற்றி கலந்துரையாடி மாணவர்களின் கருத்துக்களை மற்ற மாணவர்கள் முன்னிலையில் வழங்க செய்ய வேண்டும். தொடர்ந்து மாணவர்களை 4 அல்லது 8 பேர் கொண்ட குழுக்களாக பிரித்து சுவாசம் சிறக்க மாசை குறைப்பேன் விளையாட்டு அட்டையினை தரையில் வைத்து அதனை சுற்றி அமர சொல்ல வேண்டும். அட்டையின் நடுவே ஒரு பெட்டியில் தேவையான எண்ணிக்கையில் பணத்தாள்களை வைத்து விளையாட்டுக்கான விதிமுறைகளை விளக்கிக் கூற வேண்டும். விளையாட்டின் முடிவில் அதிக பணத்தாள்கள் வைத்திருக்கும் குழுவை வெற்றி பெற்றவர்களாக அறிவித்து பாராட்ட வேண்டும். தொடர்ந்து இரு வகுப்பு மாணவர்களிடமும் பணத்தாள்களை பெற்ற இடங்களையும் பணத்தாள்களை இழந்த இடங்களையும் அதற்கான காரணங்களையும் கூறச் செய்து அனைத்து அட்டைகளும் வாசித்து முடிக்கும் வரை விளையாட்டை தொடரச் செய்யவும். அதன் பின்னர் மாணவர்களிடம் விளையாட்டு சம்பந்தமான கேள்விகளை கேட்டு காற்றினால் பரவும் நோய்களையும் அவற்றை தடுக்கும் முறைகளையும் மாணவர்களைக் கொண்டே தொகுத்து கூற செய்ய வேண்டும். இரு வகுப்பு மாணவர்களையும் பயணம் செய்வோம் பகுதியிலுள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் பயிற்சிகளை செய்ய சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.